Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். வைஜெயந்தி வந்து அவங்க பையன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம், நீ எல்லாத்தையும் வந்து பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டே ஆகணும். அங்கே உனக்கு சோதனை மேலே சோதனை கொடுப்பாங்க. வெட்டிக்கிளி அளவுக்கு கூட உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாத்தையும் நீ அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் அப்பா ஃபோட்டோவை வந்து பர்ஸில் வந்து வச்சுக்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தானே இது மாதிரி என் பையன் வந்து வந்து கடையில் வந்து வேலை பார்க்குறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வைஜெயந்தி ஃபோன் எடுத்துகிட்டு வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. பின்னாடி நம்ம ரத்னாவும் பரணி இதை ஒட்டு கேட்குறாங்க. பாத்தியா, வீரலட்சுமிக்கு பார்த்த மாப்பிள்ளை சண்முகத்தோட திட்டம்படியே கடையில் வந்து வேலை பார்க்க போகிறாங்க. சண்முகம் இதையெல்லாம் எப்படி வந்து ஏற்றுக்க போகிறான்னு தெரியல. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளைனா அது சிவபாலனா தான் இருக்கணும். ரத்னா, நீ யார் பக்கம் நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்று அண்ணன் பக்கம் நில்லு, இல்லை என் பக்கம் நில்லு. அண்ணன் ஒன்றும் முடிவாக வந்து சொல்லிடலையே, அவர் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு அவர் சோதிச்சு பார்க்குறேன்னு தானே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபாலனை நமக்கு நல்லாவே தெரியும். சிவபாலனுக்கும் வீரலட்சுமி கல்யாணம் நடக்கணும் தான் அத்தை ஆசைப்படுறாங்க. நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுறீங்க. ஏன் நம்ம அப்பா கூட அப்படி தான் ஆசைப்படுறாரு, உன்னோட மாமா கூட. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் ஒரு சைடு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை சண்முகம் வந்து கேட்டுட்டாங்க. ஓ, ஒட்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? பின்ன எங்கள் முன்னாடியே ஃபோனில் வந்து பேச வேண்டியதானே? நாங்கள் ஏன்டா ஒட்டு கேட்க போகிறோம்? எங்களுக்கு தெரியக்கூடாது நீ ஏதாவது போகிறேன்னா உன்னை நான் கண்காணிக்கணும். இது மாதிரி விட்டு தான் நீ அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சரி சரி, நீங்கள் எல்லாரும் எந்த பக்கம்? நாங்கள் எல்லாருமே வந்து சிவபாலன் பக்கம்தான். இது சிவபாலனுக்கு தெரியுமா? ஏற்கனவே அவனை கையில் பிடிக்க முடியாது. அவனை வேற ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. சரி சரி, வர வர சிவபாலனுக்கு ஆதரவு வந்து கூட்டிகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் சண்முகம், எனக்காக ஒன்றே ஒன்று பண்ண முடியுமா? சிவபாலனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்டா நம்ம வீரலட்சுமியை அப்படின்னு சொல்லும்போது அவங்க பையனை ரொம்ப ஆர்வமாக வந்து கடையில் வேலை பார்க்கறதுக்காக வராங்க. பார்ப்போம் அவரோட பொறுமையெல்லாம் எப்படின்னு. இன்றைக்கி போனாலே நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, எனக்கு சந்தேகமாக தான் இருக்கணும்னு கடைக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் ஒரு பக்கம் செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. எதுக்காக நான் அந்த கடையில் வந்து வேலை பார்க்கணுன்னே தெரியாமல் நிற்கிறேனே, எங்கள் அப்பாக்காக அம்மாக்காக இருந்தாலும் நான் பல்ல கடிச்சிட்டு நிற்க தான் போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம பரணி வந்து வெட்டுக்கிளிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அப்படியே கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அவன் வரப்போகிறான், நீ யார் பக்கம்? கண்டிப்பாக உன் பக்கம் தான் நிற்பான். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்ன போய் இது மாதிரிலாம் கேட்கலாமா? நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளைனா அது சிவபாலன் தான். சூப்பர்ரா, எப்படி இருந்தாலும் நீ இருக்கேங்கிற நம்பிக்கையில் தாண்டா நாங்கள் இருக்கோம். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு திட்டம் வந்து போடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லு, குழப்பு குழப்புன்னு குழப்பு, அப்படி தானே? சரி சரி நான் பார்த்துக்கிறேன். மஞ்சத்தூளை கேட்டால் நான் வந்து மிளகாவத்தில் காட்டுறேன். டேய் அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாதடா, மாற்றி மாற்றி சொல்லுடா, அது போதும். என்ன நீ பண்ணணும் அதை நீங்களே சொல்லிவிடுங்க. பருப்பு வகையெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லு, கடலை பருப்புனா உளுத்தம் பருப்புனா அது மாதிரி மாற்றி மாற்றி பேரை வந்து சொன்னனாலே போதும். கேட்டால் இதுதான் சொன்னேன் அதுதான் சொன்னேன்னு சொல்லிக்கலான்னு. சரி நீ சூப்பராக வந்து திட்டம் போட்டு கொடுத்துருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன், இதை வச்சு அவனை ஜமாச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப அண்ணன் வந்துடுறாங்க. சண்முகம், யாருக்கிட்ட ஃபோனில் பேசினேன்? என்ன பரணி வந்து ஃபோனில் இருக்காளா? அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சரி சரி, எதுவும் அவனை வந்த நாளே வந்து துரத்தி விடாமல் இருந்தால் சரி, நான் ஏன் துரத்தி விட போகிறேன்? அவனுக்கெல்லாம் இந்த இடம்லாம் செட்டே ஆகாது. அவர் ஏசி ரூம்லேயே இருக்கிறவர். ஆனால் இங்கே ஒரு வாட்டி மூட்டையே தூக்கணும், ஒரு வாட்டி பருப்பு எடுக்கணும், அப்புறம் சாப்பிட்றப்ப கூட சாப்பிடலான்னு நினச்சா கூட யாராவது வந்துட்டால் அவங்களுக்கு சாமான் எடுத்து கொடுக்கணும். அப்போன்னு பார்த்து பெரிய லிஸ்ட்டாக இருந்தால் பொறுமையாக அனுசரித்து அவங்களுக்கு எல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் நடக்குமான? அவருக்கு முதல்ல எந்த ஜாமான் என்னன்னு தெரியுமான? கடலை பருப்பு கேட்டால் கரெக்டாக எடுத்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லும்போது தெரியலையே, ஏதோ அந்த பையன் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க பார்ப்போம். ஆனால் பார்த்தியானே கடைக்கு வந்தப்பயே 10 நிமிஷம் தாமதமாக இருக்கா, அரை மணி நேரம் கிட்ட அப்படின்னு மாட்டி விட்றாங்க. ஏங்க நான் ஏதோ யதார்த்தமாக வந்துட்டேன், முதல் நாள் எத்தனை மணிக்கு வரணும் என்ன வரணும்னு தெரியல. இன்றைக்கி நான் வேலையில் வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கட்டும், இல்லை நான் வேலைக்கு வந்து கேட்ட மாதிரி இருக்கட்டும், பொறுமையாக தானே நீங்கள் கடை திறந்ததுக்கப்புறம் தானே நான் வேலையை கேட்க முடியும். சூப்பராக பாயிண்ட்டாக பேசுகிறீங்க. இதே லாபகரமாக நீங்கள் ஒரு மாதமும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீரலட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா இல்லையான்னு நான் யோசிக்கிற அளவு இருப்பேன், பார்த்துக்கங்க. ஆனால் பொறுமை ரொம்ப முக்கியம். பாதியிலேயே வந்து போயிட்டா நிச்சயம் நான் உங்களுக்கு ஆதரவாக எந்த இதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க, இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு கோவமே வரக்கூடாது. இது எல்லாம் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய இடம். எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு இப்போ வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் இது ரொம்ப கஷ்டமான விஷயம். உள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் கௌதம் சாரு அது இதெல்லாம் சொல்ல மாட்டேன். வெட்டுக்கிளியை நான் எப்படி கூப்பிட்றேனோ அதே மாதிரி தான் சொல்லி கூப்பிடுவேன். சில டைம் வாடா போடான்னு கூட சொல்லுவேன். இதை கூட செய்யலைன்னா எதுக்குடா இருக்கேன்னு வெட்டுக்கிளியை செம்மையாக திட்டுவேன். அவன் கூட என்ன திட்டுவான், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் கடைன்னு வந்துருச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது. இதுக்கெல்லாம் அனுசரித்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தானே சொல்கிறீங்க, சொந்தமாக வேறு ஆக போகிறீங்க, நீங்கள் திட்டலாம் தம்பி, அது மட்டும் முக்கியம் இல்லை. வெட்டுக்கிளி சொல்கிறாப்புல அந்த இடத்துல நானும் உன்னை திட்டுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வெட்டுக்கிளியை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாப்புல அந்த இடத்துல கௌதம். அண்ணா பார்த்துக்கண்ணே, என்னை பார்த்து இவர் ஏதோ ஒரு விஷயம் தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. தம்பி ஆள் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கான்னு நினச்சி யோசிக்காத, அவன் ரொம்பவே மூளைக்காரன், என்னையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக வந்து வேலையும் கற்றுக்கிட்டவன், பார்த்துக்க தம்பி அப்படின்னு சொல்லும்போது சரிண்ணே, யார் திட்டினா என்ன, உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். நான் புதுசாக கற்றுக்கிறப்ப ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பொறுமையாக இருக்கேன். எனக்கு நீங்கள் பரீட்சை வைக்கிறீங்க, அதில் நான் கண்டிப்பாக பாஸ் ஆவேன். நீ பாஸ் ஆவியா எப்படின்னு என்ன எதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது, சரி உள்ளே வாங்க, முதல்ல எந்தெந்த ஜாமான் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு கற்றுக் கொடுறா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பருப்பு வகையை ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு இது புளி, இது மிளகா வத்தல்னு ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு 10 ஜாமான் கரெக்டாக வந்து சொல்லணும். ஓ, இது புளி, இது மிளகா வத்தலா, ஏன்பா இது காஞ்சது, இது ஈரமாக இருக்கிறது, மாற்றி மாற்றி கேட்டால் கரெக்டாக வந்து கொடுத்துருவியா, சரிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இத்தனை நேரம் வந்து பருப்பு டப்பா எல்லாமே வந்து தனித்தனியாக கலர் கலராக தான் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இப்போன்னு பார்த்து பேரெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். அண்ணா சூப்பர்ண்ணே, பேரெல்லாம் எடுத்துட்டேன், இது என்னென்ன பருப்பு தம்பி, நீ இன்னும் பருப்பையே பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கடலை பருப்பு எடுத்து உளுத்தம் பருப்புங்கிறாப்புல, உளுத்தம் பருப்பு எடுத்து இது கடலை பருப்புங்கிறாங்க. அதே மாதிரி பாசி பருப்பு, எல்லா வகையான பருப்பையும் வந்து தோரம் பருப்புன்னு மாற்றி மாற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் பருப்பு வகையெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டேன் தம்பி, முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா? கஷ்டம்தான், ஆனால் இதை நான் கஷ்டம்னு ஏற்றுக்க மாட்டேன். நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் ஒரு மாதத்தில் நான் ட்ரைனிங் எடுப்பேன்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு தானே எனக்கு வேலைன்னு சொல்லுவாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் இந்த இடத்துல இருந்து நான் எல்லா வியாபாரத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு தனி கடை போடுற அளவுக்கு நான் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். வெட்டுக்கிளி அண்ணன் வந்து நல்லாவே சொல்லித்தராங்க. ஆமாம், மரியாதை ரொம்ப முக்கியம், என்ன அண்ணன் தான் கூப்பிடணுங்கிற மாதிரி வெட்டுக்கிளி வந்து சொல்கிறாங்க. உடனே சரி நான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கௌதம் வந்து உள்ளுக்குள்ளே கோவத்தில் இருக்காங்க. வெளியில் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க.